தமிழர் கோயில்கள் ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, கட்டிடக்கலையில் தனித்துவம் பெற்றவை. ஏழாம் நூற்றாண்டில் அப்பர் தனது தேவார பாடல்களில் கோயில்களை ஒன்பது வகையாக பிரித்தார். பெருங்கோயில், விண்ணளாவிய விமானங்கள், விரிவான மண்டபங்கள், பெரிய திருச்சுற்றுகள் ஆகியவை உள்ள கோயில்கள். திருவானைக்கா, திருவண்ணாமலை இதற்கு எடுத்துக்காட்டு. கரக்கோயில், பெரிய மரங்களின் நிழலில் அமைக்கப்பட்ட கோயில்கள். மூவகையாக சாலை, அர்த்தசாலை, கூடம் ஆகியவற்றுடன் இருக்கும். தில்லை சிற்றம்பலம், கடம்பூர் கோயில் இதன் முக்கிய உதாரணங்கள். ஞாழற் கோயில், பல சின்ன மரங்கள் சூழ்ந்த இடத்தில் அமைக்கப்பட்ட மேடை கோயில். பின்னாளில் நூறு கால், ஆயிரங்கால் மண்டபங்களின் அடிப்படையாக அமைந்தது. கொக்குடி கோயில், கொக்குடி என்பது அடர்ந்து வளர்ந்த முல்லை கொடிகளை குறிக்கும். திருக்கருப்பறியல் கோயில் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இளங்கோயில், கர்ப்ப கிரகம் மட்டுமே அமைந்த கோயில். மீயச்சூர் கோயில் இதற்கான எடுத்துக்காட்டு. மணிக்கோயில், அழகிய வண்ணம் தீட்டிய சிற்பங்களும் வேலைப்பாடுகளும் கொண்ட கோயில். திருவதிகை கோயில் இதற்கு சிறந்த உதாரணம். இதனை திருமுறை கோயில் என்றும் அழைப்பர். ஆலக்கோயில், நாற்புறமும் நீர் சூழ்ந்த கோயில். ஆலம் என்பது நீர் சூழ்ந்த இடம் என்று பொருள். thanjai வல்லம், திருப்புகலூர் கோயில்கள் இதற்கு எடுத்துக்காட்டு. மாடக்கோயில், உயரமான இடத்தில் யானைகள் ஏற முடியாதபடி அமைந்த கோயில். சோழர்கள் இவ்வகை கோயில்களை கட்டினர். தூங்கானை மாடக்கோயில், யானையின் பின்புறம் போன்ற அமைப்பு கொண்ட கோயில். திருப்பெண்ணாகடம் கோயில் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு.